பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. பிரசன்ன மாரியம்மன் கோவிலில் அவரது பெயரில் அர்ச்சனை செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி பாமகவினர் வழிபாடு செய்தனர். பசுமை தாயகம் நாள் விழா மற்றும் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸின் 87வது பிறந்தநாள் விழா அக்கட்சியினரால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கொண்டாடப்பட்டது. பாமக மாவட்ட செயலாளர் பாக்கம் சக்திவேல் தலைமையில் மயிலாடுதுறை வண்டிக்கார தெரு பிரசன்ன மாரியம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் செய்து மக்கள் நலனுக்காக குரல் கொடுத்து வரும் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டி அவரது பெயரில் அர்ச்சனை செய்து சிறப்பு வழிபாடு மேற்கொண்டார். தொடர்ந்து கோவிலில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் தங்க ஐயாசாமி, மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெயரான், மகளிர் சங்க மாநில செயலாளர் தேவி குருசெந்தில், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் முத்து, முன்னாள் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் ரேவதி மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.